ரேஷன் பருப்பு நல்லா இருக்காதுன்னு நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது போல் பருப்பு தக்காளி கடையிறது, இது போல் பருப்பு அரைச்சி குழம்பு வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இது ரேஷன் பருப்புங்க. இது ஒரு கப்பு போட்டுக்கலாம். இது நாலு பேருக்கு குழம்பு ஆகிற மாதிரி நான் எடுத்துன்னுக்கிறேன். இது நல்லா கழுவிக்கலாம். சுத்தமாக கழுவிட்டு மூணு முறை தண்ணி ஊற்றி கழுவிட்டேங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். மிளகாய் இதுலேயே தண்ணியிலே போட்டுக்கலாம். இந்த மிளகாயில் காரம் இல்லை, அதனால் நான் ஒரு ஒரு ஏழு எட்டு மிளகா மிளகா எடுத்துன்னு இருக்கிறேன். காரமாக இருந்தால் ஒரு நாலு மிளகா போட்டிங்கனாவே போதும். பருப்பு ஊறாங்காட்டியும் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கினேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயங்க இது, சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துக்கினேன். தக்காளி பெரிய சைஸு ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கினேன். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா தாளிப்புக்கு. இதுலேயே வந்து இந்த பெரிய வெங்காயம் நம்ம பருப்பு அரைக்கும் போது சேர்த்துக்கணும். நல்லா ஊறிடுச்சுங்க. இது பாருங்கள், தூளாக வர மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். இது போல் இருக்கும்போது அரைச்சி எடுத்துக்கலாம். ஜார் எடுத்துக்கணும். நம்ம ஊறின பருப்பை தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகாயும் அதில் போட்டுக்கணும். நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயங்க, தக்காளி கட் பண்ணி வச்சிடலாங்க. அதுலேயும் பாதி தக்காளி இதிலே நம்ம சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக உப்புங்க. இதை நம்ம இப்போ மிக்சி ஜார் மூடி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கினா போதும். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். அதுக்கு முன்னே புளிங்க, சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்குறோம். இது ஊறின்கிட்ட நம்ம அதுங்காட்டி தாளிச்சிடலாம். கேஸ் மேலே கடாயை வச்சுட்டு பற்ற வச்சுட்டுங்க. இப்போ சூடு ஏறினுக்குது. ஒரு டீஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. க இது நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. கொஞ்சமாங்க வெந்தயம் போட்டுங்க. அது கூடவே கடுகு போட்டுக்கலாங்க.
நம்ம உரிச்சு வச்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. கூடவே கறிவேப்பிலைங்க, நல்லா நல்லா தலை தலைன்னு பச்சுன்னு இருக்கிற கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே தக்காளி பாதி அரைக்கிறதுக்கு போட்டு பாதி வச்சுக்கலாம், அதையே சேர்த்துக்கலாம். இது சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. பருப்பு போடுறதாங்க நமக்கு டைமே ஆகுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இது டிக்காயிடுங்க. நம்ம இப்போவே தண்ணி தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம கரைச்சி வெடிகட்டி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக செய்யாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். இது போல் தண்ணியாட்டம் செய்யுங்க. என்ன கொதி கொதிக்க இன்னும் டிக்காயிடும். குழம்பு பாருங்க எப்படி டிக்காயிடுச்சு. கொதிக்க கொதிக்க இப்போது கொஞ்சமாங்க டேஸ்ட்டுக்கு, நிறைய போடாதீங்க, கொஞ்சமாக இந்த அளவுக்கு வெல்லம் போட்டால் போதுங்க. இப்போது நல்லா பச்சை பச்சுனுங்க கொத்தமல்லி தழைங்க போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ரேஷன் பருப்பு அரைச்சி குழம்பு வச்சது சுட சுட இட்லி போட்டு இப்போ சாப்பிட்லாங்க.
சுட சுட இட்லி போட்டாச்சுங்க. நம்ம வச்ச குழம்புங்க நல்லா தளர ஊற்றின்னு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த ரேஷன் பருப்பு அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதில் வடை செய்யலாம், பருப்பு தக்காளி கடையலாம், இது போல் பருப்பு அரைச்சி குழம்பு வைக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா தொ பொட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுனே இருக்கலாம். அதுவும் அந்த சின்ன வெங்காயம்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.